போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய எங்களது பவள விழா நாயகன் ஈரமும் வீரமும் கொண்ட அருமையையா, கவியாலும் திறம் கொண்ட உண்மை கவிஞர் ஐயா அவர்களின் பவள விழா நிகழ்விலே சமய நல்லிணக்க உலகம் பாராட்டுகிறது என்ற தலைப்புக்கு பாராட்டுரை வழங்க வேண்டிய பொறுப்பு இருந்தாலும் காலையிலே ஒப்பாரும் மிக்காரும் இல்லா தமிழக முதல்வர் நாடு வளம் பெற வேண்டும், நலம் பெற வேண்டும் என்பதற்காக உலக தொழில் முதலாட்டியர்கள் மாநாடை நடத்தி பல ஆயிரம் கோடிகளை தமிழகத்திற்கு கொண்டு வந்து வேலைவாய்ப்பினை உருவாக்குகின்ற ஒரு அற்புத முயற்சியில் அமைச்சர் என்ற வகையில் நானும் பங்கேற்கின்ற ஒரு சூழ்நிலை நிலவியதால் ஒரு 5 மணி நேர காலதாமதத்திற்கு பிறகு உங்களோடு பங்கேற்கின்ற ஒரு வாய்ப்பு நல்கியிருந்தாலும் காலதாமதத்திற்கு வருத்தம் தெரிவிக்க வேண்டும் என்று அமர்ந்திருந்த நேரத்தில் இல்லை இல்லை, குறித்த காலத்தில் தான் நான் வந்திருக்கிறேன் என்ற ஒரு நிலையை ஏற்படுத்துகின்ற அளவிற்கு கவிதை மழைகளை கேட்டு எனக்கு நானே ஆறுதல் கொண்ட இந்த தருணத்தை ஐயா அப்துல் காதர் அவர்கள் வாழ்வாங்கு நெடுங்காலம் வாழ்ந்து அடுத்த 100ஆம் ஆண்டு நிகழ்விலே நானும் கலந்து கொள்ளுகின்ற ஒரு நெடிய வாய்ப்பை எல்லாம் வல்ல இறைவன் அவருக்கு நல்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் வாழ்த்துகிறேன். எனக்கு முன்னால் பேசிய கவிஞர் பெருமக்கள், பேசிவிட்டு அமர்ந்திருக்கின்ற கவிஞர் பெருமக்கள் அனைவருடைய பேச்சுக்களையும் நான் நன்றாக அறிவேன். குறிப்பாக நான் வரும்போது பேசிக்கொண்டிருந்த சகோதரி ஆண்டாள் பிரியதர்சினி ஒரு 5-6 ஆண்டுகள் அவர்கள் வர வேண்டும் வர வேண்டும் என்று கூவி கூவி அழைத்த போது கூட நழுவி நழுவி சென்று கொண்டிருந்த ஆண்டாள் அவர்கள் இப்பொழுது தினந்தோறும் எங்களிடையே கவி பாடிக் கொண்டிருக்கின்ற ஒரு நிலை காலம் நமக்கு தந்திருக்கின்றது. அந்த காலத்தை இந்த நேரத்தில் ஆண்டாளுக்காக வணங்குகின்றேன்.
இது அரங்கிலே இருக்கின்ற நிறைய பேருக்கு புரியாது, ஆனால் ஐயா அப்துல் காதர் அவர்களுக்கு நன்றாக புரியும். அதேபோல் இந்த நிகழ்ச்சியை எனக்கு முன்னால் கவியரங்க நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி தலைமை பொறுப்பை ஏற்றிருந்த அருமை ஐயா அன்பிற்கினிய வாங்க, ஒரு தலைவர் வந்தார், கீழே உட்காந்துட்டாரா? எனக்கு முன்னால் இங்கே கவிபாடி அமர்ந்திருக்கின்ற அன்பிற்கினிய ஜான் தன்ராஜ் அவர்களே, அன்பிற்கினிய இக்பால் அவர்களே, அன்பிற்கினிய நெல்லை ஜெயந்தா அவர்களே, அன்பிற்கினிய தஞ்சை இனியன் அவர்களே, இந்த நிகழ்விலே எங்களோடு வருகை தந்து அமர்ந்திருக்கின்ற அருமையண்ணன் தேவராஜ் அவர்களே, அன்பிற்கினிய அருமையண்ணன் வில்வநாதன் அவர்களே, என்னை இங்கே அழைத்து வந்த கழக தோழர்களே, இந்த கவியரங்க நிகழ்ச்சிக்கு வரவேற்புரை நல்கி சிறப்பாக கவிதைகளை தொகுத்து வழங்கி கொண்டிருந்த எங்கள் அன்பிற்கினிய புதுக்கோட்டை தந்த அருட்செல்வன் கவிதை பித்தன் அவர்களே, நிகழ்விலே திரளாக கலந்து கொண்டிருக்கின்ற கவிஞர் ஐயா அவர்களுக்குத்தான், அப்துல் காதர் அவர்களுக்குத்தான் இந்த கவியரங்கம் என்று இல்லாமல் அப்துல் காதரும் வந்திருக்கின்றீர்கள். அன்பிற்கினிய இறைவனை ஆண்டவனை இந்து தொழுகின்ற இந்துக்களும் வருகை தந்திருக்கின்றீர்கள். அதேபோல் இயேசுவை தொழுகின்ற அன்பிற்கினிய கிறிஸ்தவர்களும் வந்திருக்கின்றீர்கள். எம்மதமும் சம்மதமே என்று வாழுகின்ற அப்துல் காதர் ஐயாவை வாழ்த்த வருகை தந்திருக்கின்ற அனைத்து பெரு உள்ளங்களுக்கும் என்னுடைய நன்றியை உரித்தாக்கிக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற அன்பிற்கினிய அருமையண்ணன் பஷீர் அகமது அவர்களையும் நன்றியோடு இந்த நேரத்தில் வரவேற்க கடமைப்பட்டிருக்கின்றேன். எனக்கு முன்னால் இந்த அரங்கம் முழுவதும் ஒரு நறுமணம் கமழுகின்ற அளவிற்கு கவிதைகளை அடுக்கி வீசியிருப்பார்கள். அதுவும் இந்த நெல்லை ஜெயந்தா பேசிய கவிதையை கேட்கின்ற பொழுது வைகை ஆற்றை பாலாற்றுக்கு கொண்டு வந்தார் என்றார். கவிஞர்களால் தான் இப்படி கூற முடியும். அங்கே இருக்கின்ற நதியை இங்கே கொண்டு வர முடியும், அங்கே இருக்கின்ற மலையை இங்கே இடம்பெயர வைக்க முடியும். இந்த திறமைகள் எல்லாம் கவிஞர்களை தவிர வேறு யாருக்கும் இந்த உலகம் வாய்த்ததில்லை, காலமும் வாய்த்ததில்லை.
ஆனால் அவருடைய அருமை பெருமைகளை எடுத்து கூறினார்கள். எனக்கு தெரிந்த பெருமைகளை ஒன்றிரண்டை சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். அவர்களைப் போல் கவிதை பாட முடியாது நம்மால். கவிஞர் ஐயாவை ஒரு 30 ஆண்டுகளாக எனக்கு தெரியும். அவர் நான் அழைத்து வந்த மேடைகளே ஒரு 50க்கும் அதிகமாக இருக்கும். அந்த 50 மேடைகளில் நான் கண்டது என்னவென்றால், வருகை தரும்போது என்னவென்னவெல்லாம் பேசலாம் என்று அவர்கள் நினைவிலே நிறுத்தி கொண்டு வர முடியும். ஆனால் வருகை தந்த பிறகு மேடையிலே வந்திருக்கின்ற பார்வையாளர்கள், விருந்தினர்கள், இவர்களை அவர் முன்கூட்டியே அறிந்திருக்க முடியாது. ஆனால் நான் அறிந்த வகையிலே கவிஞர்களில் அன்பிற்கினிய நம்முடைய தொப்புள் கொடி உறவு அருமை அண்ணன் தத்தோ அவர்கள் மலேசியாவிலிருந்து அருமை கவிஞர் ஐயா அவர்களை வாழ்த்த வருகை தந்திருக்கின்றார். அன்பிற்கினிய தத்தோ சரவணன் அவர்களுக்கு ஒரு கரவொலியை எழுப்பி அவரை அன்போடு வரவேற்கலாம். ஒரே ஒரு துண்டு காகிதம் கூட இல்லாமல் 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட வார்த்தைகளை மேடையிலே அள்ளி வீசுகின்ற வல்லமை படைத்த ஒரு கவிஞர் தமிழகத்திலே இருக்கிறார் என்றால் அது அப்துல் காதர் ஐயாவை தவிர வேறு யாரும் இருக்க முடியாது. அவரிடம் இருக்கின்ற பெருந்தன்மையை பல நாட்கள் நான் கண்டிருக்கின்றேன். பல கவிஞர்கள் என்னை தலைமையிலே போட்டால்தான் நான் வருவேன் என்பார்கள். சில கவிஞர்கள் நான் கடைசியிலே தான் பேசுவேன் என்பார்கள். ஆனால் எங்கள் கவிஞரோ, நீங்கள் எங்கு இடமளித்தாலும் அந்த இடத்தை பயன்படுத்தி கொண்டு உங்கள் உள்ளத்திலே நான் இடம் பிடிப்பேன் என்று கவிதை பாடுகின்ற வல்லமை படைத்தவர் நம்முடைய அருமை ஐயா கவிஞர் அவர்கள். அவருடைய குணநலன்களை பற்றி சொல்ல வேண்டும் என்றால், அவர் எதற்கும் அசைந்து கொடுக்காதவர், பார்ப்பதற்கு எளிமையாக இருப்பவர், அடக்கமாக இருப்பவர், ஆனால் உறுதியாக இருப்பவர். எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் அவரிடமிருந்து வருகின்ற வார்த்தை என்ன தெரியுமா? பரவாயில்லை, இப்படி என்ற வார்த்தை தான் அவரிடமிருந்து வரும். ஐயா, இந்த நிகழ்ச்சி நீங்கள் வருகிறீர்களா? அதற்கும் என்ன சொல்வார் தெரியுமா? பரவாயில்லை என்பார். ஐயா, இந்த நிகழ்ச்சி தள்ளி போகின்றது எப்படி என்று கூறுவேன், அதற்கும் பரவாயில்லை என்பார். இப்படி எதையுமே எளிதாக எடுத்துக்கொண்டு இந்த தமிழகத்திற்காக, தமிழ் மண்ணிற்காக, குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்காக, தலைவர் கலைஞருக்காக, இன்றைய தமிழக முதல்வர் தளபதிக்காக எதையும் விட்டு கொடுத்து எதிரிகளிடமில்ல, நம்முடன் எதையும் விட்டு கொடுத்து எதிரிகளிடம் இந்த இயக்கத்தை விட்டு கொடுக்காத வாழ்கின்ற இந்த கவிஞருடைய பவள விழாவிலே பங்கேற்பதில் உள்ளபடியே பெருமை அடைகிறேன். அவர் 100 ஆண்டு காலம் வாழ வேண்டும். அவர் பிறை காண்டவர். ஆம், பிறையை பார்த்தால் இஸ்லாமியர்களுக்கு மாத்திரம் சொந்தமல்ல, சிவனுடைய தலையை பார்த்தாலும் பிறைதான் இருக்கும். ஆகவே இந்த பிறையும் அந்த பிறையும் எப்பொழுதும் ஒட்டியே இருக்கும் என்று கூறி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.